தந்தை பெரியாரின் பிறந்த நாளையொட்டி அவரது உருவ சிலைக்கு மருத்துவர் ராமதாஸ் உள்ளிட்ட தலைவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் நூற்று நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரம் பாமக அரசியல் பயிலரங்க வளாகத்தில் உள்ள பெரியார் சிலைக்கு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், கௌரவ தலைவர் ஜி கே மணி உட்பட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பெரியாருக்கு பிறந்த நாளாம், பெரியாருக்கு பிறந்த நாளாம், பெரியாருக்கு பிறந்த நாளாம், பெரியாருக்கு பிறந்த நாளாம். வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா, வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா, வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா, வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா. தலைமையில், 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 தலைமையில் கொண்டாடுவோம், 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 கொண்டாடுவோம். பெரியாரை கொண்டாடுவோம், பெரியாரை கொண்டாடுவோம், பெரியாரை கொண்டாடுவோம், பெரியாரை கொண்டாடுவோம். வகுப்பு உரிமை கொள்கைக்காக, வகுப்பு உரிமை கொள்கைக்காக, வகுப்பு உரிமை கொள்கைக்காக, வகுப்பு உரிமை கொள்கைக்காக வாழ்நாள் எல்லாம் போராடிய, வாழ்நாள் எல்லாம் போராடிய, வாழ்நாள் எல்லாம் போராடிய, வாழ்நாள் எல்லாம் போராடிய வெண்தாடி வேந்தனுக்கு, வெண்தாடி வேந்தனுக்கு பிறந்த நாளாம், பிறந்த நாளாம், பிறந்த நாளாம், பிறந்த நாளாம்.
சென்னை அண்ணா சாலையில் சிம்சன் அருகே உள்ள தந்தை பெரியார் சிலைக்கு கீழே வைக்கப்பட்டுள்ள உருவ படத்துக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள தந்தை பெரியார் சிலைக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதேபோன்று தமிழகம் முழுவதும் தந்தை பெரியாரின் பிறந்த நாளையொட்டி அவரது உருவ சிலை மற்றும் உருவ படத்திற்கு மரியாதை செலுத்தப்பட்டது.